மிதுனத்துக்கு குரு அதிசார பயிற்சி எப்படி இருக்க போகுது? ஏன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா கேது ஆறுல இருக்கப்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அடுத்து வேற இப்ப நாலுக்கு வந்திருக்காரு. எப்படி இருக்க போகுது அவங்களுக்கு?
குரு அதிசார பயிற்சியில மிகச்சிறந்த பலன்களை பார்க்கக்கூடியதுல முதன்மையாக இருக்கக்கூடியது மிதுன ராசிக்காரர்கள்.
ம்.
உண்மையை சொல்லணும்னா எல்லாருக்கும் சார் அவங்களுக்கு அரிசி இருக்கும், பருப்பு இருக்கும், அறுசுவையோட ஆயிரம் பேத்துக்கு சோறு போடுற தகுதி இருக்கும்.
ம்.
அவங்க நிம்மதியா சாப்பிட்டு படுத்திருப்பாங்களா அப்படின்னா சத்தியமாக இல்லை. உடல் ரீதியா இவர்கள் எடுத்து வந்த மருத்துவ செலவினங்கள் குறையும்.
ம்.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பல பேர் புலம்பி இருப்பாங்க, நான் நல்லது செய்யறேன் எனக்கு கெட்டது நடக்குது, நான் நிறைய நான் உண்மையா இருந்தேன் என்ன ஏமாத்திட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த பத்தாவது இடம் பெரிய பொறுப்பும் பெரிய புகழும் மிதுன ராசிக்கு வந்தே தீரும்.
ம். மிதுன ராசி பெண்களுக்கு எப்படி இருக்க போகுது?
திருமண வயதில் பிள்ளைகளை வைத்திருக்கக்கூடிய தாய்மார்கள் யாராக இருந்தாலும் சரிதான், நிச்சயமாக.
அரசியல் எப்படி இருக்க போகுது? மிதுன ராசியில சில பேர் அரசியல் இருப்பாங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கும் வாழ்க்கை?
அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்ப
இவங்க வழிபட வேண்டிய தெய்வம்
சனிக்கிழமை அன்னைக்கு.
சுகமே சொல்லையா.
வணக்கம் சார்.
குரு அதிசார பயிற்சி எல்லா ராசிக்கும் பேசிக்கிட்டு இருக்கோம். மிதுனத்துக்கு குரு அதிசார பயிற்சி எப்படி இருக்க போகுது? ஏன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா கேது ஆறுல இருக்கப்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அடுத்து வேற இப்ப நாலுக்கு வந்திருக்காரு. எப்படி இருக்க போகுது அவங்களுக்கு?
சோ உண்மையை சொல்லணும்னா இந்த குரு அதிசார பயிற்சியில மிகச்சிறந்த பலன்களை பார்க்கக்கூடியதுல முதன்மையாக இருக்கக்கூடியது மிதுன ராசிக்காரர்கள்.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த குடும்ப ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது இடத்துல உச்சமடைகிறார் குரு. சோ குரு உச்சம் அடைகிறது அப்படின்றது மிதுன ராசிக்காரர்கள் கடந்த காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை வருஷத்துல நீங்க யாரை கேட்டு பார்த்திருந்தாலும் சரிதான், இந்த நிம்மதி அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க உணர்ந்திருக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் சுகஸ்தானத்துல இருந்த கேது. நாலுல கேது இருந்துச்சுன்னா வாழ்க்கையே ஒரு வனவாசம் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பல பேர் புலம்பி இருப்பாங்க.
ம். ம்.
நிறைய டெப்ரெஷன்ஸ், ஆன்சைட்டி, தூக்கம் இல்லாத நான் கஷ்டப்பட்டேன், வீட்டுக்குள்ளேயே போக முடியல, நான் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், குழந்தைங்க ஒரு பக்கமா இருந்தேன் அப்படின்லாம் நிறைய பேர் புலம்பி இருப்பாங்க. அப்படி இல்லை சார், ஒரே குடும்பத்துக்குள்ள இருக்கேன் சார் அப்படின்னாலும் ஒரே கட்டிலில் படுத்திருந்தாலும் கூட அவர்கள் விலகித்தான் இருந்திருப்பார்கள் நிறைய.
அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க
ஏன்னா அந்த சுகம் என்பதை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க சார்.
ம். ம்.
உண்மையை சொல்லணும்னா எல்லாருக்கும் சார் அவங்களுக்கு அரிசி இருக்கும், பருப்பு இருக்கும், அறுசுவையோட ஆயிரம் பேத்துக்கு சோறு போடுற தகுதி இருக்கும். அவங்க நிம்மதியா சாப்பிட்டு படுத்திருப்பாங்களா அப்படின்னா சத்தியமாக இல்லை.
ஒன்றரை வருஷமா ஆ.
லாஸ்ட் ஒன்றரை வருஷம்லாம் அவங்களுக்கு எல்லாம் கடவுள் தான் காப்பாத்துச்சுன்னு தான் சொல்லுவேன். உண்மையை சொல்லணும்னா வனவாசம் போயிடலாமான்னு நினைச்சிருப்பாங்க.
ம்.
எங்கேயாவது கிளம்பி போயிடலாமா, ஒரு நாலு நாளாவது காசி ராமேஸ்வரம் போலாமா, அல்லது ரெண்டு நாள் வேற எங்கேயாவது போய் தங்கிட்டு வரலாமா, அல்லது எதையும் யோசிக்காம நம்ம தூங்கிட மாட்டோமா அப்படின்லாம் ஆஹ் அப்படின்லாம் தோணி இருக்கும்.
போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருவோம், யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ம். ம்.
ஆனா அவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் இந்த காலம்.
ம்.
ரெண்டுல குரு வராருங்க. ரெண்டுல குரு வர்றது குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் சரியாகும்.
ம்.
நேற்றுக்கு யாரெல்லாம் இவங்க வார்த்தையை அலட்சியப்படுத்தினாங்களோ உதாசனப்படுத்தினாங்களோ அவங்க எல்லாருமே இவங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்து ஒதுக்கி வச்சவங்களை கூட்டு வந்து சபையில உட்கார வச்சுப்பாங்க.
ம்.
அது எந்த துறையா இருந்தாலும் சரிதான், அவங்க அரசியலா இருக்கட்டும், தொழில் துறையா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், அந்த விஷயங்கள்ல பெரிய வெற்றி கிடைக்கும்.
ம்.
தனஸ்தானத்துல குரு உச்சம் அடைகிறாருங்க. நிறைய பொருளாதார முன்னேற்றம் கடவுள் புண்ணியத்துல இவங்களுக்கு வந்தே தீரும்.
இந்த எழுபத்தோரு நாள்ல ம்.
எழுபத்தி ஒரு நாள்ல நிறைய பணம் வரும். முருக புண்ணியத்துல அவங்க எதெல்லாம் நினைச்சாங்களோ அந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வெற்றி அடையும்.
ம்.
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஒரு பொற்காலம் இந்த காலகட்டம். நிறைய அரியர்ஸ் வச்சிருக்கோம் நாங்க அப்படின்லாம் பல பேர் ஃபீல் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இந்த டைம்ல அவங்க அரியரை கிளியர் பண்ணுவாங்க.
ம்.
இந்த டைம்ல அவங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு சுப செய்திகளை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க.
அருமை, அருமை.
அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பார்க்கக்கூடிய இடம் ரொம்பவே அற்புதமான இடம். ஆறாம் இடத்தை பார்க்கிறார்.
ம். அது நோய் இல்ல.
ஆறாம் இடம் என்பது நோயை பார்க்கறதுனால ஏற்கனவே இருக்கக்கூடிய நோய் எல்லாம் சரியாயிடும்.
ஓ, குரு பாக்குறதுனால.
எஸ், குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி.
சரி, சரி, சரி.
அந்த ஆற குரு பார்க்கறதுனால மறைமுகமா இருந்த போட்டி விலகும், பொறாம விலகும், வஞ்சகம் சூழ்ச்சிகள் விலகும்.
ஆமா, ஆமா.
வேலை செய்யற இடத்துல நான் நேரடியா நல்லா வேலை செஞ்சா கூட என்ன அழிக்கிறதுக்கு ரெண்டு பேர் இருக்கான் சார், நான் உண்மையா உழைக்கிறேன் சார், பலன் யாரும் எடுத்துட்டு போயிடுறான் சார், எனக்குரிய அங்கீகாரம் கூட கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா இந்த பீரியட்ல ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கும் சார்.
ம். எதிரிகள்லாம் இருந்தவங்க இருக்க மாட்டாங்க இனிமேலு.
காணாம போயிடுவாங்க.
ம்.
யாரெல்லாம் எதிர்த்தார்களோ அவர்கள் இருக்க மாட்டாங்க. ரெண்டாவது, யாரெல்லாம் இவங்களை விமர்சனம் செஞ்சாங்களோ அவங்களே இவங்களுக்கு கீழே வந்து நிப்பாங்க.
ம்.
அந்த மாதிரியான ஒரு பீரியட் இது.
ம்.
ரெண்டாவது, அழகா ஒரு வார்த்தை சொன்னீங்க, அந்த நோய் ஸ்தானம்னு பாக்குறதுனால உடல் ரீதியா இவர்கள் எடுத்து வந்த மருத்துவ செலவினங்கள் குறையும். தீராத நோய்க்கெல்லாம் கடவுள் ஒரு மிகச்சிறந்த விடையை கொடுப்பார்கள் இவர்களுக்குன்னு சொல்லலாம்.
ம். நல்ல டாக்டர்ஸ் கிடப்பாங்க.
நல்ல மருத்துவர்கள் கிடப்பாங்க. அல்லது ஏற்கனவே பல லட்சம் செலவு பண்ணி எனக்கு நடக்காத விஷயம் அப்படின்னு இவங்க நினைச்சதெல்லாம் கூட ரொம்ப எளிமையா சில விஷயங்கள் நடக்கிறதுக்குரிய வாய்ப்புகளை கடவுள் கொடுப்பாருங்க.
ம். இந்த டயத்துல இந்த மருத்துவத்தை மாத்துவாங்களா சாமி?
அது
சித்தாவுக்கு ஆயுர்வேத பார்த்துருந்தோம், சித்தாவுக்கு சித்தாவை பார்த்துருந்தவங்க அலோபதி அப்படிங்கிற மாதிரி மாத்துவாங்களா?
கண்டிப்பா மாத்துவாங்க.
ஆ.
இது ஆக்சுவலி சித்தா, ஆயுர்வேதா, அலோபதின்றதை தாண்டி நல்ல மருத்துவ ஆலோசனைகள் கிடைக்கும்.
ம்.
பல பேர் வந்து நம்ம பார்த்திருப்போங்க, இப்போ ஒரு கிராம பகுதிகளில் இருப்போம், அவங்க வந்து ஒரு சின்ன விஷயத்துக்கு பதினாலு டாக்டரை பார்த்திருப்பாங்க.
ம். ம்.
சென்னையில அந்த டாக்டரை பார்த்துட்டு இந்த டாக்டரை பார்த்துட்டு இன்னைக்கு மருத்துவம் என்பது எப்படி ஆகி போச்சுன்னா ஹாஸ்பிட்டல்ல பாக்குறத பொறுத்து இதுவும் ஒரு கௌரவமா மாறிட்டு வருது.
ம். ம்.
ஆனா ஊர்ல ஒரு சின்ன பாட்டி வைத்தியத்துல அது சரியாயிட்டு இருக்கும் சார், இதுக்கா இப்படி ஓடன அப்படின்னு நினைப்பாங்க.
அருமை. ம்.
இப்ப அந்த மாதிரியான இது ஒரு காலம்.
ம். ம்.
நிறைய நான் வைத்தியம் பார்த்து கூட சரியாகாத நோய்கள் இந்த காலகட்டங்கள்ல ஆறாம் இடத்தில் மீது பதியக்கூடிய குரு பார்வையால் அவர்களுக்கு நிச்சயம் சரியாகும்.
அருமை.
அதே மாதிரி அது கடனையும் குறிக்கக்கூடிய இடம் அப்படின்றதுனால ஏற்கனவே கடன் வாங்கிட்டு கஷ்டப்பட்ட மிதுனராசிக்காரர்கள் கடனை அடைப்பதற்குரிய காலமாக இந்த காலம் ஏற்படும்னே சொல்லலாம்.
ம். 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 ம்.
அதே மாதிரி மிதுனராசிக்கு எட்டாவது இடத்தை குரு பார்க்கிறாருங்க. இந்த அஷ்டம சனின்னு ஒண்ணு நடந்திருக்கும் மிதுனத்துக்கு முன்னாடி.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த அஷ்டம சனி நடந்த காலத்துல இருந்தே கணவன் மனைவிக்குள்ள பெருசா இவங்க சந்தோஷமா இருந்தாங்கன்னா சொல்ல முடியாது.
அப்ப இருந்தே பிரச்சனை ஆரம்பிச்சுன்றீங்களா?
ஆரம்பிச்சு போச்சு. அந்த அஷ்டம சனியில ஆரம்பிச்ச பிரச்சனை இப்போ வரைக்கும் ஓஞ்சிருக்காது.
ம்.
நம்ம நேயர்கள் கமெண்ட்லயே சொல்லுவாங்க, இல்லற வாழ்க்கையில பல சிக்கல்களையும் சவால்களையும் அவர்கள் அனுபவிச்சார்கள்.
ம். ம். ம்.
ஒண்ணு, கணவன் மனைவிக்குள்ள சிக்கல்கள் வரும். அப்படி இல்லைன்னா ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அப்படி இல்லைன்னா மூன்றாவது நபர்களால் குடும்பத்துல தேவையில்லாத கலக்கங்களை உருவாக்கிட்டே இருந்தது.
ம்.
அதுக்கு காரணம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி ராகு இப்போ தொடர்பு இருக்குங்க. அப்ப அஷ்டம ஸ்தானாதிபதி சனி எட்டு குடையவர், சனி இப்ப ராகுவோட தொடர்பு விடுறாரு. அப்ப இந்த காலகட்டம் என்பதும் அவர்களுக்கு பெரிய ஒரு நல்ல சூழலை கொடுக்கக்கூடியதாக இல்லை. ஆனா அந்த எட்டை குரு பாக்குறதுனால கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சிக்கல்கள் சரியாகும்.
ம்.
கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும்.
ம்.
மூன்றாவது நபர்களால் இருந்து வந்த அழுத்தம் சரியாகும்.
ம்.
அந்த பிரச்சனைகள் எல்லாமே இறைவனுடைய அருளோடு சரியாயிடும்.
ம்.
ரொம்ப நாளா டிவோர்ஸ்க்கு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்கள், கல்யாண வாழ்க்கையில எனக்கு சரியில்லை சார், விவாகரத்து பண்ணிட்டு அடுத்த வாழ்க்கைக்குள்ள நான் போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டங்கள்ல அந்த விவாகரத்து கிடைச்சு அவங்களுக்கு ஒரு மறு வாழ்க்கை அமையக்கூடிய சூழலையும் இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார்.
ம்.
அதற்கு அடுத்தது மிதுனராசிக்காரர்களுக்கு பத்தாவது வீட்டை குரு பார்க்கிறாருங்க. அப்ப ஒன்பதாவது பார்வையா உச்சம் பெற்ற குரு மீனராசியை பார்க்கும்போது புதிய பதவி, புதிய பொறுப்பு, புதிய புகழ் எல்லாமும் அவர்களுக்கு சேரும்.
ம். ம்.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பல பேர் புலம்பி இருப்பாங்க, நான் நல்லது செய்யறேன் எனக்கு கெட்டது நடக்குது, நான் நிறைய நான் உண்மையா இருந்தேன் என்ன ஏமாத்திட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த பத்தாவது இடம் ஜீவன கர்மஸ்தானம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம். ம்.
அப்ப இதுக்கு முன்னாடி செஞ்ச புண்ணிய பலன்கள் அவர்களுக்கு வேலை செய்யும். அவங்கன்னா இப்ப கண்டிப்பா அவங்க அந்த அந்த டெபாசிட்டை வந்து அவங்க எடுத்து செலவு பண்ணக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும்.
அப்ப போட்டுங்க டெபாசிட் இப்ப ரிட்டர்ன் வரும். சூப்பர்.
சோ அப்ப நிறைய பேத்துக்கு வேலை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டம் வேலையை கொடுக்க போகுது.
ம்.
நிறைய பேத்துக்கு வேலையில அலைச்சலா இருந்தவங்களுக்கு எல்லாம் ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் செட்டை கொடுக்க போகுது. டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினைச்சவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்க்கறவங்களுக்கு அவர்களுக்கு அந்த வேலைகள்லாம் அமையக்கூடியதா இருக்கும்.
ம்.
ஒரு நிச்சயமா ஒரு பெரிய அங்கீகாரமும் பெரிய பொறுப்பும் பெரிய புகழும் மிதுன ராசிக்கு வந்தே தீரும் இந்த அதிசார குரு பயிற்சியில.
ம்.
சோ அதை வந்து அவங்க நல்லபடியா பயன்படுத்திக்கணும்.
நம்ம பேசியிருக்க இந்த நேரத்துல சைனா வந்து கே விசா ஓபன் பண்ணி வேற விட்டுருக்காங்க.
அப்புறம் என்ன விடுங்க,
சோ அதுல போற மிதுனராசிகள் நிறைய இருப்பாங்க நிச்சயமா.
நிறைய பேர் இருப்பாங்க. சோ அதால மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பொற்காலம் அவங்களுக்கு.
ம்.
ரெண்டுல குரு இருக்கிறதுனால ரொம்பவே ஒரு அற்புதமான இடம். அந்த இடத்த வந்து அவங்க நல்லபடியா பயன்படுத்தணுன்றது என்னுடைய அன்பு வேண்டுகோள். ரெண்டாவது, அந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நாலுல கேது இருந்த காலகட்டம்லாம் அவங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க. ஏன்னா நாலாம் இடம் என்பது ஒரு ஜாதகனுக்கு சுகஸ்தானம். நாலுல கேது இருந்த காலம்லாம் ஒரு சூன்யத்துக்குரிய வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள்.
ம்.
ஒண்ணு தாயை ஆட்டி படைச்சிருக்கும், அவங்க அம்மாவுக்கு உடல் ரீதியா பிரச்சனை வந்திருக்கும், அல்லது தாய்க்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் பண்ணியிருப்பாங்க, அல்லது தாயை நினைத்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா தாயோடு பிள்ளை சேர்ந்திருக்க முடியாதுங்க, பிள்ளையும் தாயுமே தனித்தனியா இருந்திருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி வீடு கட்டணும்னு நினைச்சு பல நாட்கள் நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் அந்த வீடு கட்டக்கூடிய சூழ்நிலையே ஏற்பட்டிருக்காது. லாஸ்ட் ஒன்றரை வருஷமா அதுதான் நான் சொல்லுவேன், காசு இருந்துச்சா ஆள் கிடைக்காது, ஆசை ஆள் இருந்துச்சுன்னா காசு கிடைக்காது.
ம்.
எல்லாம் ஜல்லி இறக்கிட்டேன், செங்கல் இறக்கிட்டேன், கடால் போட்டோம், ஆனா வீடு வேலையே நடக்கல, நிற்கும்.
ம். ஆஹ் இல்ல பாதியிலேயே நிக்கும் அப்படியே.
அதுதான் எல்லாம் இறக்கிட்டு வேலை நடக்காதுங்க.
ம்.
நான் பில்லர் வரைக்கும் போட்டுட்டேன் சார், பீம் போட்டேன், ஒன்னும் ஒட்ட முடியலன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த சிக்கல்கள் இந்த காலகட்டங்கள்ல சரியாகும். அதே மாதிரி தொழில்ல நிறைய பேர் இந்த லாஸ்ட் ஒன்றரை வருஷத்துல மிதுனராசிக்காரர்கள் நாலு தொழில் மாத்திருப்பாங்க மாத்திருப்பாங்க.
நிச்சயமா. நாலு தொழில். ம்.
இதை செய்யலாம்னு நினைச்சவங்க எல்லாம் அந்த கேது சும்மா விடாதுங்க.
ம். ம்.
கேது ஞானத்தை தானே தரும். ஞானம் எப்படி கிடைக்கும்?
கட் பண்ணி விட்டுரும். எதுல ஆரம்பிக்கலாம் கட் பண்ணி விட்டு திருப்பி அதுல அறிமுகப்படுத்தும்.
ஆரம்பிக்க வைக்கும்.
ம்.
ரெண்டாவது, கேதுவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஞான மோட்சக்காரன். கேது பகவான் ஞானத்தை, ஒரு மனுஷனுக்கு ஞானம் எப்படி கிடைக்கும்?
ம்.
அனுபவத்துலதான் ஞானம் கிடைக்கும்.
அருமை.
அப்ப அந்த தொழில் சாணத்துல கேது இருக்கும் போது நாலு விஷயங்கள்ல நாலு தொழில்களை இவர்கள் மாத்தி இப்போ ஒரு நல்ல தொழில் செய்யக்கூடிய காலத்தை கடவுள் ஏற்படுத்துவார்.
நிச்சயமா.
அதே மாதிரி இந்த வண்டி வாகனத்துல கடந்த ஒன்றரை வருஷமா நிறைய பழுது, நிறைய விபத்துகள் நடந்திருக்கும்.
ம்.
ஒரு ஒரு அதான் பார்க்கிங்ல வண்டி விட்டு போவான், பக்கத்துல கதவு திறக்கிறவன் இந்த வண்டியில ஸ்கிராச் போட்டு போயிடுவான், சிக்னல்ல நிப்பான், அவன் கீறிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ ம்
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவர்களுக்கு இயற்கையாகவே நடந்திருக்கும் கடந்த காலத்துல.
பின்னாடி வந்து இடிக்கிறது, இவங்க வண்டி.
இடிக்கிறது இவங்க ரொம்ப கான்சியஸா இருந்தா கூட இவர்களுக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் இருந்தது.
ம் ம்
அதெல்லாம் மாறும். இது எல்லாம் கடந்து சர்வமனை மாதிரி அந்த வீடு இருந்திருக்கும் சார். இந்த பாக்குறவங்களுக்கு தெரியும், வீட்டை சுத்தி பாம்பு மேயும் சார். அந்த காலத்துல போன ஒன்றரை வருஷத்தெல்லாம் வீட்டை சுத்தி பாம்பு மேய்ஞ்சிருக்கும், அல்லது வீட்டுக்குள்ள சர்ப்பம் வரும், அல்லது சர்ப்ப கனவு வரும் சார்.
ம்
இல்ல கார்ல போனா குறுக்குல பாம்பு போகும் சார். நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஆளாவது அந்த வண்டி ஏத்திடுவாங்க சார்.
ம் ம்
அதுல அந்த மாதிரியான ஒரு அமைப்பு மிதுன் ராசிக்கு இருந்துச்சு.
ம்
ஆனா அதெல்லாம் இப்ப முருக புண்ணியத்துல மாறிடுச்சு.
ம்
அப்ப மூணுல வந்து இருக்கக்கூடிய கேது அந்த நாள்ல இருந்த தாக்கத்தை எல்லாத்தையும் குறைச்சு அவர் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகன்ற மாதிரி அந்த ஒரு பாவ கிரகமான கேது பகவான் மூணாவது இடத்துல மறையும் பட்சத்துல இவர்களுக்கு ஒரு பெரிய நல்ல பலனை தரக்கூடியதாகத்தான் இருக்கும்.
நிச்சயமா. ராஜயோகம். ம் ம்
மிதுன் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு வழியில எளிமையா சொல்லணும்னா இதை தான் செய்யணும், இதை தான் செய்யக்கூடாதுன்னு இல்லை. எதெல்லாம் நல்லதுன்னு அவங்க நினைக்கிறாங்களோ, எந்த விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கைக்கு நல்லது பண்ணணும்னு நம்புறாங்களோ, சத்தியமாக அத்தனை முயற்சிகளையும் எழுபத்தோரு நாள் எடுக்கலாம்.
சூப்பர் சூப்பர்.
அது கல்யாணத்துல தொடங்கி, காது குத்துறதை தொடங்கி, பணம் செலவு பண்றது தொடங்கி, இடம் வாங்குறது தொடங்கி, வீடு கட்டுறது தொடங்கி, எந்த ஜோதிடரையும் ஆலோசனை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது.
ம் நிச்சயம்
அற்புதமான நேரம். இந்த நேரத்தை அவங்க நல்லா பயன்படுத்தணுன்றதுதான் என்னுடைய அன்பு வேண்டுகோள்.
நிச்சயமா. மிதுன ராசி பெண்களுக்கு எப்படி இருக்க போகுது?
மிதுன ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் சார், எப்பவுமே அவங்க வந்து அவங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னா, எல்லாருக்கும் ஏத்த மாதிரியும் தன்னை மாத்திக்கிட்டு வாழணும்னு நினைப்பாங்க.
ம் ம்
தன்னை பாத்துக்கிறாங்களே இல்லையோ, தன்னை சுத்தி இருக்கிறவங்களை பாத்துக்கணுன்றதுல ரொம்பவே ஒரு டெடிகேஷனா இருப்பாங்க.
ம் அதனாலேயே கஷ்டமும் படுறாங்க அவங்க.
ஆனா அதுதான் அடுத்த வார்த்தை சொல்ல வரேன். ஆனா அப்படி இருந்துட்டு அவங்க அனுபவிக்கிறது என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா வேதனையும் ஏமாற்றம் மட்டும்தான்.
ம் ம் ம்
இன்னும் நம்ம எளிமையா சொல்லணும்னா, இப்போ பாப்பா பன்னெண்டாவது தான் படிப்பாங்க.
ம்
ஆனா இவங்க அதுக்குள்ளேயே பதினஞ்சு காலேஜ் லிஸ்ட் அவுட் எடுத்து வச்சிருவாங்க நைட்டே உட்காந்து.
கவுன்சிலிங்ல இவங்களே போய் அட்டன் பண்ணுவாங்க.
கவுன்சிலிங் இவங்களே இவங்க ஸ்டடிஸ் பண்ற மாதிரி இவங்க ரொம்ப டெடிகேஷனா இருப்பாங்க. ஏன்னா அது புதனோட வீடுன்றதுனால
நிச்சயமா அவங்க குழந்தைக்கு மட்டும் இல்லாம அடுத்த குழந்தைய சேர்த்து வச்சுக்குவாங்க.
அடுத்த குழந்தைக்கும் சேர்த்து வச்சு பார்ப்பாங்க. அதே மாதிரி மிதுன ராசிக்கார பெண்களுக்கு ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னன்னாங்க சார், இது வரைக்கும் குழந்தைங்களுக்காக இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, ஆனா இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து, அது தாயா இருந்தாங்கன்னா இந்த காலகட்டம் தாயை பிரிஞ்சு குழந்தைங்க நிறைய வெளியில இருந்திருப்பாங்க சார்.
ம் ம்
ஆனா இந்த காலகட்டத்துல அவங்க எல்லாம் ஒற்றுமையாக ஒருங்கிணையக்கூடிய சூழல்களை தரும்.
ம் ம் அருமை அருமை.
அந்த மாதிரியான ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு குட் நியூஸ் என்னன்னா, திருமணமாய் குழந்தை பாக்கியம் இல்லாத மிதுனராசிக்காரர்கள் யார் இருந்தாலும் சரி, நிச்சயமா இந்த காலகட்டங்கள்ல கருத்து இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க.
ம் ஆ நான் இந்த கேள்வி ரிஷபத்துக்கும் கேட்கல, மேஷத்துக்கும் கேட்கல, நீங்க தான் ஞாபகப்படுத்தி விட்டீங்க.
ஆமா, ஏன்னா அஞ்சாம் இடத்தினுடைய அமைப்பு ஒரு நல்ல இடத்த, ஏன்னா அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பலன் ரெண்டுல வர்றதுனால கண்டிப்பா அவர்களுக்கு இந்த ஒரு பாக்கியத்தை இறைவன் கொடுக்க போறார்.
ரிஷபத்தும் கொடுக்கும், மிதுனத்துக்கும் கொடுக்கும்.
ரிஷபத்துக்கும் உண்டு, மிதுனத்துக்கும் உண்டுங்க.
ஆ
இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை கடவுள் கொடுக்க போறாருன்னே சொல்லலாம்.
நிச்சயமா நிச்சயமா.
அதே மாதிரி கல்யாண வயசுல வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா இந்த தாய்மார்கள் பல பேர் மிதுன ராசியில பிறந்தவங்க, அவங்களுக்கு வரன் பார்க்கும்போது கூட இவ்வளவு சின்சியரா இருந்திருக்க மாட்டாங்க.
ம்
ஆனா பிள்ளைக்காக கிட்டத்தட்ட எழுபது ஜாதகம் பார்த்துட்டுங்க, எண்பது ஜாதகம் பார்த்துட்டுங்க, எல்லா கோயிலுக்கும் போயிட்டேன், என் பிள்ளைக்கு நான் தான் விளக்கேத்துறேன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த விஷயம் அந்த பிள்ளைகளுக்கு கூடி வரலன்னு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஏக்கம் இருந்துச்சு. திருமண வயதில் பிள்ளைகளை வைத்திருக்கக்கூடிய தாய்மார்கள் யாராக இருந்தாலும் சரிதான், நிச்சயமாக அவர்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான மருமகளோ மருமகனோ அமைவார்கள். அவங்க பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு லைஃப் பார்ட்னர் கண்டிப்பா கிடைக்கும்.
நிச்சயம்
இது எல்லாமே பெண்களுக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய காலம்.
நிச்சயம். அருமை.
தொழில்ல நிறைய பெண்கள் கடந்த ஒன்றரை வருஷத்துல நிறைய மன உளைச்சல் ஆனாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மிதுன ராசிக்கு இனிமேல் பாசிட்டிவ் தான், நிறைய வெற்றியை தரக்கூடியதுதான்.
ம்
அவங்களை யாரெல்லாம் வீழ்த்தணும்னு நினைச்சாங்களோ, யாரெல்லாம் அவர்களை விமர்சனம் செய்தார்களோ அவர்கள் முன்னாடி மிதுன ராசிக்கார பெண்கள் நிலைநிறுத்துவாங்க. குறிப்பா எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நான் யாருன்னு காட்டுறேன் பாருங்க அப்படின்னு பல பெண்கள் இந்த காலகட்டங்கள்ல வெளியில வருவாங்க.
ம் ம்
அவர்களுக்கு அது வெற்றியாகவும் அமையும்.
நிச்சயமா. அரசியல் எப்படி இருக்க போகுது? மிதுன ராசியில சில பேர் அரசியல்ல இருப்பாங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கும் வாழ்க்கை?
அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்ப பத்தாவது இடத்தை குரு பாக்குறாருங்க. நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஒன்றரை வருஷமா பெரிய ஆசிலேஷன்ல தான் இருந்திருப்பாங்க.
ம்
இடம் மாறலாமா அல்லது வேற இடத்துக்கு போயிடலாமா வேணாமா, என்ன செய்யறது, இந்த மாதிரியான ஆசிலேஷன் இருக்கும்.
நிக்கலாமா வேணாமா, ஆஹ் சீட்டு கொடுத்தா என்ன செய்யறதுன்னு யோசிச்சிருப்பாங்க. ம்
ஏன்னா அந்த பத்துல ராகு இருந்துச்சுங்க. முன்னாடி நம்ம பேசும்போது சொன்னோம், அந்த ராகுன்னு வந்துட்டாலே அது வந்து அபரிவிதமான எண்ணத்தையும் சிந்தனையையும் கொடுக்கும்.
ம்
அப்ப இவர்களுக்குள்ளே பல்வேறு குழப்பங்கள் தான் இருந்துச்சு. குறிப்பா அரசியல்ல இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு உச்சம் பெற்ற குரு பார்வை அக்டோபர் மாசம் எட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு பெரிய அற்புதமான சுப செய்தி வரும்.
ம்
ஒரு புதிய பதவியும் புதிய பொறுப்பும் புதிய புகழும் அவர்களை அலங்கரிக்கும்.
ம்
இன்னும் சொல்லணும்னா அரசியல் துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்த எழுபத்தோரு நாள்ல எந்த தொகுதியில நிக்கணுன்றது உள்பட டிசைட் பண்ணிடுவாங்க.
கன்ஃபர்மேஷன் வந்துடும் உங்களுக்கு.
கன்ஃபர்மேஷனே வரும், உங்களுக்கு தானே சீட்டு அப்படின்ற நல்ல செய்தியையும் நிச்சயமாக இறைவன் கொடுப்பார்.
சூப்பர்.
ஏற்கனவே சீட்டு ரெடியா தான் சார் இருக்கு, நிக்கலாமா வேணாமான்னு தான் குழப்பத்துல இருந்தேன்னா கடந்த ஒன்றரை வருஷம் சொல்லுவாங்க.
ம்
ஆனா அக்டோபர் மாசம் எட்டாம் தேதிக்கு பிறகு அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம்.
ம்
அடுத்து வரக்கூடிய எலெக்ஷனுக்கே அவங்க இன்னைக்கு ப்ரிப்பேர்ட் ஆயிடுவாங்க. இந்த ஒரு மூணு மாசத்துல எல்லா ரூட்ஸ் அவங்களுக்கு கிளியர் ஆயிடும்.
அருமை. ம்
ஒரு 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 சரியான பீரியட், அவங்க எந்த முயற்சி வேணாலும் எடுக்கலாம்.
சூப்பர் சூப்பர்.
இந்த காலத்துல எந்த தொகுதி கேட்டாலும் கிடைக்கும்.
அருமை அருமை. ம் பொறுத்ததும் பொறுத்துட்டோம், இன்னொரு பத்து நாளுங்கிற மாதிரி.
பத்து நாள் பத்து நாள்ல கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும்.
ஆஹ் நிச்சயமா. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம்
சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளோட வழிபாடு மிதுன் ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமா சாமி.
சனி அவங்க பொதுவா புதன் வந்து அஞ்ச குறிக்கக்கூடியதுங்க.
எத்தனை விளக்கு போடணும் அவங்க? ம்
பஞ்ச விளக்குகளை ஏற்றும் போது அவங்களுடைய வாழ்க்கை தெளிவடையும். அஞ்சு அகல் தீபத்தை வாங்கி கிழக்கு முகமா அந்த தீபத்தை வச்சு மனதார திருமாலை நினைச்சுக்கிட்டு, பெருமாளே எங்களுடைய வாழ்க்கையில செல்வ வளத்தையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இவர்கள் அந்த பஞ்ச தீபத்தை ஏத்தும் பொழுது அது குருவாக இருக்கக்கூடிய நமசிவாய மந்திரத்தையும் குறிக்கக்கூடியதாக இருக்கும்.
ம்
அப்ப இரண்டு தெய்வங்களை ஒரு இடத்துல வழிபட்ட மாதிரி அந்த பஞ்சாட்சரத்தை குறிக்கக்கூடியதுக்கு அஞ்சு தீபமாகவும் அந்த திருமாலையும் வழிபட்டுட்டு அவர்கள் வரும் பொழுது நிச்சயமாக அவர்கள் நினைக்கக்கூடிய காரியம் வெற்றி அடையும்.
நிச்சயமாங்க ஐயா. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
வணக்கம்.